தமிழ்நாடு முன்னாள் மத்திய ஆயுத காவல் படையினரின் நல மற்றும் மறுவாழ்வு சங்கத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த நினைவேந்தல் நிகழ்வை முன்னின்று நெறிப்படுத்திக் கொண்டிருக்கிற திரு சங்கத்தின் தலைவர் திருமிகு விஜயகுமார் அவர்களே, துணைத் தலைவர் தமிழரசன் அவர்களே, பொதுச் செயலாளர் செல்லசுவாமி அவர்களே, பொருளாளர் பூர்ணச்சந்திரன் அவர்களே மற்றும் தலைமை ஒருங்கிணைப்பாளர் மனோகரன், டிபிஎஸ் மணி, சதீஷ் செல்லதுரை, திருமதி குஷ்மா உள்ளிட்ட இந்த நலச்சங்கத்தை சார்ந்த முன்னணி பொறுப்பாளர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்று வீர மரணமடைந்த, புல்வாமா தாக்குதலில் வீர மரணமடைந்த சிஆர்பிஎஃப் வீரர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தி உரையாற்றி விடைபெற்று சென்றிருக்கிற தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் வேல்முருகன் அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தின் பொதுச் செயலாளர் மதிப்பிற்குரிய தோழர் ஆசிப் முகமது அவர்களே, அரசியல் ஆசிரியர் தொகு தொகுப்பாளர் மற்றும் அரசியல் ஆசிரியர் பேரவையை சார்ந்த தோழர் தேரடி இந்திரகுமார் அவர்களே மற்றும் இந்த நிகழ்விலே பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற சிறப்பு விருந்தினர்களே, மாணவ செல்வங்களே, முன்னாள் மத்திய ஆயுதப்படை வீரர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதே நேரத்தில் இன்னொரு நிகழ்விலும் பங்கேற்க வேண்டியிருந்தது. வேல்முருகன் அவர்கள் விளக்கி சொல்லியிருப்பார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஒருங்கிணைத்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே நடந்த அந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்பதற்காக நாங்கள் அங்கே செல்ல நேர்ந்து விட்டது. அதனை முடித்துக்கொண்டு இங்கே வருவதற்கு இவ்வளவு காலம் எடுத்துக்கொண்டது. காலத்தாழ்வுக்காக வருந்துகிறேன். ஒவ்வொரு ஆண்டும் இந்த வீரர்களுக்கு, புல்வாமா தாக்குதலில் வீரச்சாவடைந்த வீரர்களுக்கு நன்றி பெருக்கோடு நீங்கள் முன்னெடுத்து வருகிற இந்த நிகழ்வு மிகுந்த ஆறுதலை தருகிறது. அதற்காக உங்கள் அனைவரையும், ஒருங்கிணைப்பாளர்கள் அனைவரையும் நான் நெஞ்சார பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். இதில் பங்கேற்று அந்த தாக்குதலில் வீரச்சாவடைந்த முன்னாள் ஆயுதப்படை வீரர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே வீர வணக்கம் செலுத்துகிற ஒரு வாய்ப்பையும் நீங்கள் வழங்கியிருக்கிறீர்கள். அதற்காகவும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். கடந்த ஆண்டும் இதிலே பங்கேற்கிற வாய்ப்பு எனக்கு கிட்டியது. அப்போது நீங்கள் வைத்த கோரிக்கைகள் அனைத்தும் இன்னும் நிறைவேற்றப்படாத நிலை உள்ளது. ஆகவே இந்த கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த மாநில அரசுக்கு வலியுறுத்தக்கூடிய ஒரு வேண்டுகோளை இன்றைக்கு இந்த சங்கத்தின் மூலம் நீங்கள் முன்வைத்திருப்ப முன்வைத்திருக்கிறீர்கள். மத்திய மாநில அரசுகள் இராணுவத்திற்கும் மத்திய ஆயுத காவல் படைக்கும் அளிக்கக்கூடிய சலுகைகள் மாநில அரசிடம் இருந்து அல்லது மத்திய அரசிடமிருந்து எங்களுக்கு கிடைக்கவில்லை என்று பதினான்கு கோரிக்கைகள். போன முறை நான் என்ன மேடையிலே உறுதியளித்தேன் என்பதை அன்பு சகோதரர் நினைவூட்டினார். போன முறையும் இதுபோல நாடாளுமன்றம் இந்த கூட்டத்தொடர் முடிந்த பிறகுதான் நடந்தது. ஆகவே அதை பேச இயலாமற் போய்விட்டது.
இந்த முறையும் நேற்றோடு நாடாளுமன்ற கூட்டத்தொடர், இந்த பட்ஜெட் கூட்டத்தொடர் நேற்றோடு முடிந்தது. அடுத்த அமர்வு மார்ச் பத்து. மார்ச் பத்து தொடங்கி ஏப்ரல் நான்கு வரையில் நடக்கும். எனவே அந்த சந்தர்ப்பத்திலாவது இவற்றையெல்லாம் நீங்கள் நாடாளுமன்றத்திலே கட்டாயம் எங்களுக்காக எழுப்ப வேண்டும், எங்கள் சார்பில் எழுப்ப வேண்டும் என்று என்னிடத்திலே கூறினார். நாடாளுமன்றத்தை பொறுத்தவரையில் நாம் நினைக்கிற போதெல்லாம் எழுந்து பேசிவிட முடியாது என்பதுதான் பிரச்சனை. அதிலே சில நடைமுறைகள் இருக்கின்றன. பெரிய கட்சிகள் சிறிய கட்சிகள் என்கிற பாகுபாடுகள் உள்ளன. இரண்டு உறுப்பினர்களை கொண்ட கட்சி அங்கே கட்சியாகவே கருதப்படாது. அதுதான் நாடாளுமன்றத்தின் விதி. ஐந்து எம்பிக்களை கொண்டிருந்தால் குரூப் என்று மதிப்பீடு செய்கிறார்கள். எட்டு உறுப்பினர்கள் கொண்டிருந்தால் கட்சி என்று மதிப்பீடு செய்கிறார்கள். எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தால் பார்லிமெண்டரி பார்ட்டி, ஐந்து எம்பி இருந்தால் பார்லிமெண்டரி குரூப், ரெண்டு மூணு நாலு இருந்தால் இண்டிபெண்டன்ட் மாதிரி தான், சுயேட்சை மாதிரி, உதிரிகள் என்பதை போல. ஆகவே பார்ட்டி, குரூப் ஆகியவற்றுக்குத்தான் நேரத்தை பங்கீடு செய்வார்கள். ஒரு விவாதம் நடக்கிற போது அந்த விவாதத்திற்கு ஐந்து மணி நேரம் அல்லது ஆறு மணி நேரம் என்று ஒதுக்கினால் அதை ஆளுங்கட்சிக்கு இத்தனை மணி நேரம், எதிர்கட்சிக்கு இத்தனை மணி நேரம் என்று உறுப்பினர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப அரை மணி நேரம், கால் மணி நேரம் என்று ஒதுக்குவார்கள். அந்த நேரத்தை அந்தந்த கட்சிக்கு ஒதுக்கீடு செய்து அறிவிப்பார்கள். அதை அவர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். எங்களை போன்றவர்கள் இடையிலே எழுதி கொடுத்து அனுமதி கேட்டு அவர்கள் கடைசி நேரத்திலே மிச்சம் ஒரு அரை மணி நேரம் வைத்து ஆளுக்கு ரெண்டு நிமிஷம் என்று ஒரு பத்து பதினஞ்சு பேரை பேச வைப்பார்கள். அப்படி அந்த ரெண்டு நிமிடம் கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்தி தான் நாங்கள் பேச வேண்டும். இது உங்களுக்கு புரிதலுக்காக சொல்லுகிறேன். அடுத்து ஒரு துறை தொடர்பான விவாதம் வருகிற போது அந்த துறை தொடர்பான விவாதத்தில் அது தொடர்பான பிரச்சனைகளை தான் பேச முடியும். ஒரு துறையின் விவாதத்திலே இன்னொரு பிரச்சனையை எழுப்ப முடியாது. அது எழுப்பினாலும் பொருத்தம் இருக்காது. ஜீரோ அவர் என்று ஒரு நேரத்தை ஒதுக்குவார்கள், ஒரு மணி நேரம். ஜீரோ அவர் என்பது அந்த பிசினஸ்ல எதுவும் இல்லாமல், அதாவது அவங்க வரையறுக்கக்கூடிய நேரம் இல்லாமல் ஒரு மணி நேரம் பொது பிரச்சனைகள் குறித்து யாரும் பேசலாம் என்று ஒரு மணி நேரம் ஒதுக்குவாங்க. அதுக்கு இருபது பேரை தேர்ந்தெடுப்பாங்க குலுக்கல் முறையில். அந்த இருபது பேர் தான் பேச முடியும். அந்த இருபத்தி ஓராவது பேரையும் கூட மாட்டாங்க. அந்த இருபது பேருக்கும் ஒரு மணி நேரத்தில் வாய்ப்பு கிடைக்குமான்னா ஒரு மணி நேரத்துக்கு கிடைக்காது. அது சில நேரங்களில் ஒரு அரை மணி நேரம் எக்ஸ்டெண்ட் பண்ணி இருபது பேருக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க. இந்த மாதிரி சில ப்ரொசீஜர் இருக்கு. இப்போ நாங்கள் இந்த ஜீரோ ஹவரில் தான் இதை எழுப்ப முடியும். அப்படி இல்லைன்னா டிஃபென்ஸ் சம்பந்தமான பில் வந்துச்சுன்னா அதில் நம்ம பேசலாம்.
வேற ஏதாவது இது சம்பந்தமான அறிக்கை தாக்கல் பண்றாங்க, அந்த அறிக்கை மீதான விவாதம் வருதுன்னா பேசலாம். இல்லை பட்ஜெட் விவாதம் பொதுவானது, பிரசிடென்ட் உரை மீதான விவாதம் பொதுவானது, அதில் பேசலாம். அந்த மாதிரியான வாய்ப்பு கிடைக்கிற போது எங்களுக்கென்று ஒதுக்கப்படுகிற நேரம் அதிகபட்சம் ஐந்து நிமிடம், குறைந்தபட்சம் ரெண்டு நிமிடம். இதனால தான் சில நேரங்களில் நம்ம உங்க முன்னால் வாக்குறுதி கொடுத்தால் கூட அதன்படி அங்கே போய் எழுப்ப முடிவதில்லை. இப்போ வேற என்ன செய்வோம்னா, அந்த நேரங்களில் ஒரு மெமரண்டமா, ஒரு கடிதமாக எழுதி, ஒரு கோரிக்கை மனுவாக எழுதி சம்பந்தப்பட்ட அமைச்சரை தனியே போய் சந்தித்து இந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று வேண்டுகோள் விடுப்போம். ஆகவே இந்த பிரச்சனைகள் குறித்து நாடாளுமன்றத்திலே பேசுவோம் என்கிற ஒரு உறுதியை உங்களுக்கு தந்தாலும், இதை ஒரு கோரிக்கை மனுவாக டிஃபென்ஸ் மினிஸ்டரை சந்தித்து உங்கள் சார்பில், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் முன்வைப்பேன் என்கிற ஒரு உறுதியை உங்களுக்கு நான் தருகிறேன். இதுல மாநில அரசுக்கான கோரிக்கைகளும் இருக்கின்றன, மத்திய அரசுக்கான கோரிக்கைகளும் இருக்கின்றன. இதில் மாநில அரசுக்கான கோரிக்கைகளை முதல்வரின் கவனத்திற்கு நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்டு எடுத்துச் செல்வோம். அதில் குறிப்பாக குடிசை மாற்று வாரியத்தில் இடஒதுக்கீடு இல்லை, மாவட்டங்கள் தோறும் கேன்டீன் வசதிகள் இவர்களுக்கு வழங்கப்படுவதில்லை என்கிற முக்கியமான சில இராணுவ வீரர்களின் வாரிசுகளுக்கு உயர்கல்வியிலே இடஒதுக்கீடு இல்லை, பிடெக், பிஇ, ஐஐடி, எம்பிபிஎஸ் அது போன்ற அந்த பதினான்குமே மிக முக்கியமானவையாக இருக்கிறது. அரசு நிலங்கள் இலவச வீட்டுமனை பட்டா எல்லோருக்கும் வழங்கப்படுகிறது, ஆனால் நமக்கு இல்லை. இது போன்ற சில கோரிக்கைகள் நிச்சயமாக இது ஜனநாயகபூர்வமான கோரிக்கைகள், நியாயமான கோரிக்கைகள். இந்த நாட்டுக்காக பாடுபா பாடுபட்ட, உழைத்த, தியாகம் செய்த உங்களின் குடும்பத்தினரின் நலன்களுக்காக இதை அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டிய பொறுப்பு எம் போன்றவர்களுக்கு இருக்கிறது என்பதை மீண்டும் ஒரு முறை நான் இந்த இடத்திலே பதிவு செய்து, சட்டமன்ற உறுப்பினர்கள் நான்கு பேர் நமக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு உள்ளனர். அவர்கள் நான்கு பேருமே நன்கு பேசக்கூடியவர்கள். ஆகவே அவர்களிடத்திலே இதை நான் எடுத்து கூறி வாய்ப்பிருந்தால் சட்டமன்றத்திலும் பேச வேண்டும் என்பதை வலியுறுத்துவேன் என கூறி, புல்வாமா தாக்குதலில் வீரச்சாவடைந்த தோழர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.